கட்சிக்காக தொடர்ந்து வந்து விஜயோட வரவு விமர்சித்துட்டே இருக்கு அவர் வரவே கூடாது ஒரு புது கட்சி உருவாகவே கூடாது அப்படின்ற எண்ணம் பிஜேபி உண்டா முதல்ல கேள்வியே வந்து ஒரு சார்புடைய கேள்வியாக இருக்கிறது திமுக பயப்படுவதாக நீங்களே ஒரு முடிவு செய்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த அச்சமும் இல்லை முதன் முதலில் விஜய் அரசியலுக்கு வந்தபோது வரவேற்று வாழ்த்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர் கட்சி தொடங்கி இரண்டரை ஆண்டுகள் ஆளுக்கென பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்கிறார் ஆனால் அவர் இதுவரையில் அரசியலாக எதையும் அதாவது கொள்கை சார்ந்த அரசியலாக எதையும் பேசாமல் வெறுப்பு அரசியலையே உயர்த்தி கொள்கிறார் உடனடியாக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் நாளையே ஆட்சிக்கு அமர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த வேட்பையோடு ஆளுங்கட்சியை விமர்சிப்பது என்பதையும் தாண்டி அதற்கு எதிரான வெறுப்பை மூழ்கி கொண்டிருக்கிறார் அதனால்தான் ஜனநாயக சக்திகள் அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் அல்லது ஒரு வழிகாட்டக்கூடிய வகையில் கருத்துக்களை சொல்லிக் கொள்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் இதுவரையில் தனி தனிநபர் விமர்சனம் எதையும் செய்ததில்லை அந்த கட்சியை கடுமையாக நாங்கள் விமர்சிப்பதில்லை ஆனால் அவர்கள் முன்வைக்கும் அரசியலில் எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது அவரை முன்வைக்கக்கூடிய அரசியல் என்றால் கொள்கை சார்ந்த அரசியலாக கூட இல்லாமல் அது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராக ஆளும் கட்சிக்கு எதிராக வெறுப்பை உமிழ்வதாக இருக்கிறது என்பதை மட்டும்தான் நாங்கள் சுட்டி காட்டினோம் மற்றபடி தனிப்பட்ட விமர்சனம் எதையும் நாங்கள் இதுவரையில் வைக்கிறோம் வேலூர் மாவட்டத்தில் ரெண்டு இருக்கு குறிப்பா வந்து அந்த கேவிங்கோ தொகுதி வந்து கூட்டணி கட்சி கொண்டு வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க தொடர்ந்து திமுக வந்து தோல்வியை தழுவிட்டு வருது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து கேள்வி வந்து விடுதலை சிறுத்தை கேட்டு பெறுமா ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதற்கான தேர்தல் இந்த மக்களோட உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ் எதிர்பார்க்கிறாங்க ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து